யாமோதிய கல்வியும் எம் அறிவும் நாம் பெற வேலவர் தாமே தந்தது. வேலவ பெருமான் நம்மளோட குருவா வந்து நம்மளுக்கு தேவையான அறிவுரைகளையும் சாதனைகளையும் நம்மளுக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் எதுக்காக கொடுக்கப்பட்டது, இது கொடுக்கப்பட்டதின் நோக்கம் என்ன, இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, பேராசை எனும் பிணியில் அகப்பட்டு விவேக சக்தியை இழந்து பிறப்பு இறப்பு எனும் சக்கரத்தில் அகப்பட்டு உழவுவதை உணர்ந்து அதிலிருந்து விடுதலை பெற நம்மளுக்கு இறைவன் இச்செய்யுளில் வழிகாட்டுகின்றார். நம்மில் தோன்றிய ஏக்கங்கள் மற்றும் பூர்த்தி செய்யப்படாத ஆசைகள் எனப்படும் பிணிகளின் தாக்கத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக பெருமானிடமிருந்தே பெறப்பட்ட அறிவுரைகளை சாதகன் இப்போது செயல்படுத்த முயல்கின்றான். அந்த அறிவுரைகள் என்னென்ன, அவைகளை பெருமான் எதற்காக அவனுக்கு தந்தருளினார் என்று காண்போம். இனியே இனிமேல் பூமேல் மயல் போய் பெயரும் உருவமும் கொண்ட இவ்வுலகப் பொருள்களை நாமரூப பிரபஞ்சம் நிரந்தரமான மகிழ்ச்சியை தர இயலும் என்ற மயக்கத்தை, உலக மாயையை விவேக சக்தியை வளர்ப்பதன் மூலம் ஒதுக்கி தள்ளுவாயாக. உலக மாயையை விவேகத்தின் மூலம் கடந்து செல்வாயாக. அறமெய் புணர்வீர் பெயர் மற்றும் உருவத்தால் மட்டும் வேறுபடும் இவ்வனைத்து உலகியல் பொருள்களின் பின்புலத்தில் அவைகளுக்கு ஆதாரமாயிருக்கும் மெய்ப்பொருளுடன் முழுமையாக ஒன்றுபடுவாயாக. ஒரே உண்மை பொருளாகவும் சச்சிதானந்த ஸ்வரூபமாகவும் இருக்கும் பரப்பொருளுடன் நிரந்தரமாக ஐக்கியமடைந்து உய்வாயாக. நாமேல் நடவீர் நடவீர் முருகன் குமரன் குகன் போன்ற இறை நாமங்களை விடாமல் தீவிரமாக நாவால் ஜபம் செய்து அவனுடைய மகிமைகளை துதித்து பாடினால் அது மனதை உருக்கி நெஞ்சில் இறை உணர்வை தந்துவிடும். So now we know that the wisdom was given directly by the Lord himself. So what is his wisdom and why did he give it to us? To abandon the delusion that the object of the world, that is the name and the form, can give us lasting happiness by developing discrimination, and to seek and to be firmly united with or established in the reality that is behind these objects, which is real and uncontaminated bliss. How? By intensifying the practice of bringing the Lord's name to our minds at all times, which will melt our heart and bring the needed feeling. நம்ம ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களும் தடைகளும் வரும் அப்படின்னும், நம்ம இந்த சாதனையை மேலும் தீவிரப்படுத்தினா மட்டும்தான் இதுலேருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றதையும் இங்கே உணர்த்துறாங்க. சூட்ச்ம ஆசைகள் நம்மை தொந்தரவு செய்கின்றன என்பதால் நாம் உறுதி தளர்ந்து போய் அவைகளுக்கு அடிபணிந்து விடாமல் துணிந்து மேலும் முனைப்புடன் எதிர்த்து போராட வேண்டும். கஷ்டங்கள் தடைகள் நம்மை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் படிகள் என்று சுவாமி சிவானந்தா சொல்லியிருக்கின்றார். எனவே முடிவில் மனம் உருகத்தான் செய்யும். சாதகன் தன் குறிக்கோளை அடைவதில் வெற்றி பெற்றே தீருவான். எனவேதான் நாமேல் நடவீர் நடவீர் என்பதில் நடவீர் என்ற சொல் இருமுறை சொல்லப்பட்டிருக்கின்றது. மன ஏக்கங்களை விட்டுவிடுதல் என்பதே பிரத்யஹாரம் என்பார்கள்.
So Pratyahara is a state when you take away all the cravings of the mind and that of the senses, turning away all the energy that is going through the senses into looking inwards, using your self-control is called as Pratyahara. The next is Vairagya, which is dispassion or desirelessness. So Pratyahara and Vairagya are the prerequisite of the practice of Dharana and Dhyana, that is contemplation and meditation. சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்னதான் அந்த ஃபுல் நாலேஜ் இருந்தாலும் அதை மிச்சவங்க கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. அதனால இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆத்ம ஞானத்தை நேரடியா இறைவனிடமிருந்தே வேண்டி பெறுமாறு இந்த செய்யுள்ள அறிவுறுத்தப்படுவதை நம்ம இங்க பார்க்குறோம். இந்த பூமியில ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. அதுல எந்த புத்தகத்தை படித்தா நாம் முன்பு பெற்றிருக்கும் அறிவுக்கு மேலும் வலிமை சேர்க்குமோ அவற்றை இறைவன் தேர்ந்தெடுத்து தருகின்றான். Every seeker or devotee does not study every book. Each one gets the book he is in need of, often in a mysterious way. The Lord arranges it, though he does not easily reveal the secret to us. ஒரே ஆசிரியரிடமிருந்து ஒரே புத்தகத்தை பயிலும் மாணவர்கள் ஒவ்வொருவரின் புரிதலும் வெவ்வேறு விதமாக உள்ளது. இந்த செய்யுள்ல நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தையும் புகட்டுறாங்க. இது நம் அகங்காரத்தை அகற்றிவிட உதவி செய்யுது. நாம் பெற்ற கல்வியை பற்றிய அல்லது அடைந்த ஆன்மீக ஞானத்தை பற்றிய அகங்காரம் விரும்பத்தக்கதல்ல. நாம் பெற்ற கல்வியும் அடைந்த ஞானமும் இறைவனால் தரப்பட்டதை தவிர நாமாக பெற்றவை அல்ல. The learning we possess, the understanding we have are given by the Lord, they are not ours. Therefore, there is no room for one to be proud of these. When they are not ours, when they are His, how can we be proud of them? So this verse is also a hint to be humble by remembering the fact that what we possess is only what is given to us by God. The world is constituted of Nama and Rupa, that is the name and form. It's called Nama Rupa Prapancha, the world of names and forms of objects. It is a perception of names and forms and not the essence behind it that is the cause of our delusion. The inability to discriminate between reality and appearance. There is love and hatred for things because of the perception of different values in them on account of a difference in name and form. ஒரே மரக்கட்டையிலிருந்து பல பல வடிவங்களில் செய்யப்பட்ட விதவிதமான வண்ணங்கள் பூசப்பட்ட பொம்மைகள், யானை, சிங்கம், குதிரை, பூனை, புலி, நாய், ஒட்டகம் முதலானவை ஒரு குழந்தையின் முன்னே வைக்கப்பட்டால் அக்குழந்தை சில பொம்மைகளை விரும்பும், சிலவற்றை விரும்பாது. அதற்கு காரணம் அது தான் பார்க்கின்ற உருவங்கள் மற்றும் அதன் பெயர்களை உண்மை என்று நம்புகிறது. அனைத்து பொம்மைகளும் ஒரே மரக்கட்டையிலிருந்து செய்யப்பட்டவை என்ற அறிவு அதற்கு இல்லை. நாய் மற்றும் பூனை அதற்கு பிடிக்கும். அவைகளை அன்புடன் தூக்கி தன் மடியில் வைத்துக் கொள்கின்றது. கட்டி அணைத்து முத்தமிட்டு கொஞ்சி விளையாடுகிறது. அதே சமயம் சிங்கத்தை தொடக்கூட அஞ்சி பயப்படும்.
ஒவ்வொரு பொம்மையிலும் வெவ்வேறு விதமான மதிப்பை, பயனை பார்ப்பதால் அதற்கேற்று நடந்து கொள்ளும். ஆனால் வளர்ந்து பக்குவமடைந்த மனிதனுக்கு அவைகளில் எந்த வேறுபாடும் தெரியாது. ஏனெனில் அவன் கண்களுக்கு அவைகளின் உருவங்கள் வெவ்வேறாகத் தென்படுவதில்லை. அவன் அக்குழந்தை செய்தது போல் நாயை விரும்பி கொஞ்சவும் மாட்டான், சிங்கத்தைக் கண்டு அஞ்சவும் மாட்டான். எனவே பெயர் உருவம் தரும் பேதத்தை மட்டும் நாம ரூபத்தை காண்பதுதான் உலகில் உள்ள பொருள்களின் மேல் நம்மிடம் ஏற்படும் மயக்கத்திற்கு காரணம். உண்மையில் பார்த்தால் அவைகள் அனைத்துமே ஒரே மூலப்பொருளிலிருந்து பல பல வேறுபாடுகள் செய்து உருவானவையே. Thus, casting aside the delusion of names and forms to be rooted in awareness of the presence of Satchidananda is the instruction. Hold fast to truth, set aside the delusion. பூமேல் மயல் போய் அறமெய் புணர்வீர்.